விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். மீண்டும் இஸ்ரேலினுடைய வான்படைகள் காசாவினுடைய ரஃபா பிராந்தியத்தின் மீது தாக்குதல்களை நடாத்தியிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே,
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, UAE, Canada, USA, UK மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டாப் டாப் சென்ட்.
மிக முக்கியமான மூன்று சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதற்கு முன்பதாக ஒரு தகவலையும் பார்க்க வேண்டும். காசாவிலே இப்போது ரஃபா பிராந்தியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் உறுதி செய்திருக்கிறது. அதற்கு பிரதான மூன்று காரணங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அதாவது இஸ்ரேல் தாக்குதல்களை நடாத்துவதற்கு ஹமாஸினுடைய மூன்று செயற்பாடுகள் காரணம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவைகள் என்னென்ன என்று இஸ்ரேல் கூறியிருக்கிறது. ஆனால் ஹமாஸ் அவற்றை முற்றாக மறுத்திருக்கிறது. இஸ்ரேல் என்ன கூறியிருக்கிறது என்றால், முதலிலே அதாவது சர்வதேச செய்திகளும் இதனை தான் கூறுகின்றன. ஹமாஸுக்கு எதிரான ஆயுத குழுவான யசீர் அபு ஷபாப் அவர்களினுடைய ஆயுத குழுவின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது ஹமாஸினால். அது இஸ்ரேல் வாகனத்திலே, இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுடைய வாகனத்தில் அவர் சென்று கொண்டிருந்த போது அவர்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதலை தொடர்ந்து மற்றொரு தாக்குதலிலே 2 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டு 3 பேர் காயமடைந்தும் ஒரு வெடிப்பு சம்பவத்திலே பதிவாகி இருக்கிறது. அதே போல மற்றொரு சம்பவத்திலே ஒரு ஸ்னைப்பர் தாக்குதல் ஹமாஸினால் நடாத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்று தாக்குதல்களிலும் தங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது மிக முக்கியமானது. நாங்கள் யுத்த நிறுத்தத்தை மீறவில்லை, நாங்கள் எந்த தாக்குதல்களிலும் ஈடுபடவில்லை என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கடந்த யுத்த நிறுத்தம் அமுலானதை தொடர்ந்து இதுவரையில் சுமார் 51 பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்போது இடம்பெற்ற இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல், மத்திய காசாவில் இடம்பெற்ற தாக்குதலிலே 5 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அஸ்-ஜவாய்தா என்று சொல்லக்கூடிய மத்திய காசாவிலே இருக்கக்கூடிய பகுதி, இதில் இடம்பெற்ற தாக்குதலில் தான் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. அல் அக்ஸா வைத்தியசாலை அதனை தெரிவித்திருக்கிறது. அதே போல இதற்கு முன்பு இடம்பெற்ற மற்றொரு வான் தாக்குதலிலே வடகாசாவிலே 2 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நிலையில் இஸ்ரேல் வான் படையினர் சற்று முன்னர் ஒரு உலங்கு வானூர்தியை, ஹெலிகாப்டரை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தியிருக்கிறார்கள் என்று அதை வைத்து பார்க்கின்ற போது அதிலே 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனை வஃபா செய்தி ஸ்தாபனம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிக்கிறார் என்ற ஒரு சமிக்ஞையை தான் இது காட்டுகிறது. அதற்கு பிரதான காரணமாக அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தங்களை குறிப்பிடலாம். குறிப்பாக இஸ்ரேலினுடைய நெதன்யாகுவினுடைய மிக முக்கியமான அரச ஆதரவு கூட்டணியினுடைய அதிகாரிகள் அல்லது அங்கத்தவர்கள் இதற்கு அவரை உந்துதுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு கவுன்சிலிலே அந்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் பாதுகாப்பு கவுன்சிலருமான பெனி கான்ஸ் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், உடனடியாக இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் நெதன்யாகுவினுடைய போட்டியாளர் நஃப்தாலி பெனட் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், மீண்டும் காசாவிலே ஹமாஸ் உறுதியாகிறது, எனவே அவர்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ஹமாஸினுடைய ஆயுத குழுவான அல் கசாம் என்ன தெரிவித்திருக்கிறது என்றால், ரஃபாவிலே இடம்பெற்ற தாக்குதல்களுக்கும் தமக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலே மிக முக்கியமாக கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ அறிக்கையிலே இது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு அந்த தாக்குதல்களில் தொடர்பு இல்லை என்பதனை தாங்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஹமாஸினுடைய இராணுவ வீரர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து நடாத்தி வருகிறது என்பதனை தான் அதிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதேவேளை இஸ்ரேல் இராணுவமும் இந்த வான் தாக்குதலை உறுதி செய்திருக்கிறது, தாங்கள் தாக்குதல் நடாத்தி இருப்பதாக. குறிப்பாக நாங்கள் இன்னொரு விடயத்தினையும் இதிலே பார்த்தாக வேண்டும். காசாவினுடைய இதுவரை மொத்தமாக உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோம் என்றால் 68,159 பேர் கொல்லப்பட்டும் 1,70,103 பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அக்டோபர் 7க்கு பிறகு மொத்தமாக 2023 அதே போல மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் பிரதமருக்கு இப்போது யுத்தத்தை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே ஏனென்றால் தேர்தலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அடுத்த கட்டமாக மற்றொரு விடயத்தை உள்ளிருப்பதற்கும் அவர்களுக்கு தேவை இருக்கிறது, ஆட்சியை தொடர்ந்து சொல்வதற்கு. நான் உங்களுக்கு ஏற்கனவே பிரத்யேகமாக காணொலிகள் பலவற்றை வெளியிட்டிருக்கிறேன். இஸ்ரேல் பிரதமர் ஏன் இவ்வளவு யுத்தத்துக்கு ஆசைப்படுகிறார் என்று, அதற்கான காரணம் அவர் தொடர்ந்து பதவியில் இருப்பதற்கு. இதேவேளை காசாவினுடைய சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது, 15 உயிரிழந்த பலஸ்தீனர்களின் உடல்களை இஸ்ரேல் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஊடாக தமக்கு கையளித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை 150க்கும் மேற்பட்ட உடல்கள் அவர்களால் இவ்வாறு கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, அது யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே. இதேவேளை மீண்டும் யுத்தத்துக்கு செல்ல வேண்டும் என்பதனை பல இஸ்ரேலிய அமைச்சர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக அமிச்சாய் சிக்லி மிக முக்கியமாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல அவி டிச்தர், அதே போல இன்னும் பலர் இதனை வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
இதேவேளை நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினை உங்களுக்கு ஞாபகப்படுத்த, பென்குயிர் குறிப்பிட்டிருக்கிறார், நெதன்யாகு உடனடியாக மீண்டும் போரை ஆரம்பிக்க வேண்டும். பெஸ்லால் ஸ்மோட்ரிச்சும் தெரிவித்திருக்கிறார். அவர் தன்னுடைய சமூக ஊடக கணக்கிலே எக்ஸ் தளத்திலே என்ன பதிவேற்றிருக்கிறார் என்றால் வார் என்று ஆங்கிலத்திலே பதிவிட்டிருக்கிறார், அதாவது யுத்தம் என்று என்பதனை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது 3 காரணங்களை குறிப்பிட்டிருந்தார்கள் இல்லை, இதனால் தான் இஸ்ரேல் வான் தாக்குதலை மீண்டும் ஆரம்பித்தது என்று. ஆனால் அந்த 3 தாக்குதலையும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு செய்யவில்லை என்பதனை பெரும்பாலும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு காரணம், நேற்றைய தினம் நாங்கள் ஒரு விடயத்தினை பார்த்திருந்தோம். இஸ்ரேலினுடைய தொடர்பினை பேணி ஒரு கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதலை நடாத்தியிருந்தார்கள் என்பதனை பார்த்திருந்தோம். ஆனால் உண்மையில் ஹவுதிகள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள், நாங்கள் அந்த தாக்குதல்களை நடத்தவில்லை என்று. அது மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. என்றால் ஹவுதிகள் அந்த தாக்குதல்களை நடாத்தவில்லை என்றால் யார் அந்த தாக்குதலை நடாத்தியது? அதனை இஸ்ரேல் இந்த போருக்குள் மீண்டும் ஹவுதிகளை இழுத்து அமெரிக்காவையும் இழுத்து விடுவதற்கு ஒரு முனைப்பை காட்டுகிறதா என்ற எச்சத்தை உருவாக்கிவிட முயல்கிறதா என்பதனைத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதே எப்படியோ இப்போதைய நிலையிலே குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஹமாஸினுடைய தாக்குதல்கள் என்று கூறிக்கொண்டு இஸ்ரேல் நடாத்திய பதில் தாக்குதல்கள் காரணமாக அவர் ரஃபா பிராந்தியத்தில் மீண்டும் ஒரு முறை இப்போது தாக்குதல் நடாத்தப்பட்டதன் காரணமாக பதற்றம் நிலவுகிறது. அங்கே போர் நிறுத்தம் அமுலாகி 9 நாட்களுக்குள் மீண்டும் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவை இருதரப்பாரும் குறிப்பாக ஹமாஸின் மீது பழியை போட்டு இப்போது மீண்டும் தங்களுக்கு சாதகமான முறையில் இந்த யுத்தத்தை நடாத்திக் கொள்வதற்கு முயல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வரக்கூடிய சர்வதேச அமைப்புகளிடமும் தெரிவிக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், இஸ்ரேலினுடைய துருப்புகள் அவர்கள் மிக மோசமானவர்கள் என்பதனை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மிக திட்டமிட்டு அவர்கள் ஹமாஸின் பெயரை பயன்படுத்தி ஏதோ ஒன்றை செய்வதற்கு அங்கே முயற்சிக்கிறார்கள் என்பது தெரிகிறது. சாதாரண பொதுமக்களினுடைய உயிர்களை, ஏனென்றால் இப்போது இஸ்ரேலுக்கு இழப்பதற்கு அங்கே எதுவுமே இல்லை, பணைய கைதிகளை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் சொல்வதை போல பணைய கைதிகளினை மீட்டு விட்டதனால் மீண்டும் போருக்குத்தான் அவர்கள் செல்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் என்பது நயவஞ்சகர்கள் என்பதனை அடிக்கடி நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றாக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பாதுகாப்புக்காக அவர்கள் எதையும் செய்வார்கள் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே அரபு நாடுகள் இதன் பிறகாவது இன்னும் இஸ்ரேலினுடைய அதாவது என்ன சொல்வது என்று தெரியவில்லை, அவர்களினுடைய பொருளாதாரத்தை இவர்களால் தான் நசுக்க முடியுமே தவிர இவர்கள் பிரிந்திருந்து அவர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பேசுவதற்கு சங்கடமாக இருக்கிறது. அந்த அளவு மனக்கசப்பான விடயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.